malaysia ல தளபதிக்கு ஃபேன்ஸ் இல்லை எனக்கு எவன்டா சொன்னது?
சான்ஸே இல்ல. திருப்பி காமி.
audio launch நடக்கிற ஸ்டேடியம் சுத்தி ஒரு 5-10 கிலோமீட்டருக்கு மொத்தமா டிராபிக் ஜாம். நாங்க ஆக்சுவலா கிராப் போட்டு கேப்ல வந்துட்டு இருந்தோம்.
ஒரு 2 கிலோமீட்டர் நந்தே வந்துட்டோம். ஆனா 2 கிலோமீட்டரும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா டிராபிக்.
செம்ம டிராபிக். இது ஆக்சுவலா வந்து ஸ்டேடியம்க்கு சுத்திட்டு வர ரூட், மெயின் ரூட் கிடையாது.
ஆமா, சுத்தி
இதுவே இந்த நிலைமை இருக்குன்னா அப்ப மெயின் ரூட் நிலைமைய பாருங்க. நான் ஆக்சுவலா திருப்பி காட்டுறேன் எவ்வளவு டிராபிக் ஜாம் இருக்குன்னு பாருங்களேன்.
பாருங்க.
அப்பா,
ஐயோ,
இது ஆக்சுவலா பேக் என்ட்ரன்ஸ். பேக் என்ட்ரன்ஸ்க்கே இந்த நிலைமை. இன்னும் பின்னாடி அது ஒரு 2 கிலோ 3 கிலோமீட்டருக்கு டிராபிக் தான்.
நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிய பின்னர் h vinoth இயக்கத்தில் தான் நடிக்கிற ஜனநாயகன் திரைப்படம்தான் கடைசி படம் என்று அறிவித்தார். இந்த படத்தில் pooja hegde, மமிதா பைஜு, பிரியாமணி, பாபி தியோல், கௌதம் வாசுதேவ் மேனன், நரேன் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் நடித்துள்ளனர். படத்திற்கு anirudh இசையமைத்துள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனநாயகன் வரும் ஜனவரி 9ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா டிசம்பர் 27ஆம் தேதி மலேசியாவின் கோலாலம்பூரில் உள்ள புக்கிட் ஜலீல் தேசிய அரங்கத்தில் நடைபெறுகிறது. இதற்காக நடிகர் விஜய் தொடங்கி இசையமைப்பாளர் anirudh, pooja hegde, அட்லி உள்ளிட்ட பலரும் மலேசியாவிற்கு படையெடுத்துள்ளனர்.
எக்ஸைட்டட்னா பயங்கர ஸ்கேலில் நடக்குது. ஆல்மோஸ்ட் 80,000 பேரும் ஏதோ அந்த மாதிரி வராங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ் இருக்கு, ரொம்ப எக்ஸைட்டட். Thank you.
அடுத்த படமும் விஜய் சார் கூட.
<laughs> இது ஒன் லாஸ்ட் டான்ஸ். Thank you.
மலேசிய நேரப்படி மாலை 6 மணி, இந்திய நேரப்படி சுமார் மாலை 3:30 மணிக்கு ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா நடைபெற இருக்கும் நிலையில் முழு நிகழ்ச்சியையும் பட உரிமம் பெற்றுள்ள ஜி நிறுவனம் பெற்றிருக்கிறது. எனவே ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சியாக ஜனவரி 4ஆம் தேதி ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சை ஒளிபரப்ப திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. எப்போதுமே தனது பட விழாக்களில் குட்டி ஸ்டோரி சொல்வதை வழக்கமாக வைத்திருக்கும் விஜய் தனது கடைசி பட விழாவில் என்ன குட்டி ஸ்டோரி சொல்லப்போகிறார் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் உள்ள நிலையில் அதை லைவாக எந்த டிஜிட்டல் தளத்திலும் டிவியிலும் இன்று பார்க்க முடியாது. அதே நேரம் விஜய் பேச்சின் ஹைலைட்ஸ், இசை வெளியீட்டு விழாவின் முக்கிய தருணங்களை அங்குள்ள விஜய் ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் பகிர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமுள்ளன. இது ஒருபுறம் இருக்க, ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா நடைபெறும் இடத்தைச் சுற்றி சுமார் 5 கிலோமீட்டருக்கு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான வீடியோக்களும் சோசியல் மீடியாக்களில் வைரலாகியுள்ள நிலையில் ஜனநாயகன் மலேசியாவையே ஸ்தம்பிக்க வைத்திருக்கிறது என கமெண்ட்கள் தெரிவிக்கின்றன.
malaysia ல தளபதிக்கு ஃபேன்ஸ் இல்லை எனக்கு எவன்டா சொன்னது?
சான்ஸே இல்ல. திருப்பி காமி.
audio launch நடக்கிற ஸ்டேடியம் சுத்தி ஒரு 5-10 கிலோமீட்டருக்கு மொத்தமா டிராபிக் ஜாம். நாங்க ஆக்சுவலா கிராப் போட்டு கேப்ல வந்துட்டு இருந்தோம்.
ஒரு 2 கிலோமீட்டர் நந்தே வந்துட்டோம். ஆனா 2 கிலோமீட்டரும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா டிராபிக்.
செம்ம டிராபிக். இது ஆக்சுவலா வந்து ஸ்டேடியம்க்கு சுத்திட்டு வர ரூட், மெயின் ரூட் கிடையாது.
ஆமா, சுத்தி
இதுவே இந்த நிலைமை இருக்குன்னா அப்ப மெயின் ரூட் நிலைமைய பாருங்க. நான் ஆக்சுவலா திருப்பி காட்டுறேன் எவ்வளவு டிராபிக் ஜாம் இருக்குன்னு பாருங்களேன்.
அப்பா, இது ஆக்சுவலாக பேக் என்ட்ரன்ஸ். பேக் என்ட்ரன்ஸுக்கே இந்த நிலமை. இன்னும் பின்னாடி அது ஒரு 2 கிலோ 3 கிலோமீட்டருக்கு டிராஃபிக் தான்.